கடவுள் எட்டு திக்கும் புகழ்பெற்ற எட்டுமா நகரை கட்டிக்காக்க இரண்டு அதி தூதர்களை தந்தார். கடவுள் எட்டு திக்கும் புகழ்பெற்ற எட்டுமா நகரை கட்டிக்காக்க இரண்டு அதி தூதர்களை தந்தார். கடவுளின் கட்டைப்படி எட்டுமா நகரை கட்டிக்காக்க எட்டுமா நகருக்கு இரு அதி தூதர்கள் வந்தார். இந்த இரு பெரும் தூதர்களில் ஒருவர் அதிதூதர் மிக்கேல். இந்த இரு பெரும் தூதர்களில் ஒருவர் அதிதூதர் மிக்கேல். தூதர் நகரை எந்நாளும் காக்கும் இன்னொரு தூதர் புனிதர் ரபேல். ரபேல் என்ற பெயருக்கு கடவுளின் குணப்படுத்த சக்தி என்பது பொருள். ரபேல் என்ற பெயருக்கு கடவுளின் குணப்படுத்த சக்தி என்று பொருள். மிக்கேல் என்றால் கடவுளுக்கு நிகர் யார் என்று பொருள். இந்த இரு பெரும் தூதரிடமிருந்து எட்டுமா நகர் மக்கள் பெற்று வருகிறார்கள் எண்ணற்ற நன்மை. இந்த இரு பெரும் தூதரிடமிருந்து எட்டுமா நகர் மக்கள் பெற்று வருகிறார்கள் எண்ணற்ற நன்மை. இந்த இரு பெரும் தூதர்களும் எட்டுமா நகரை எட்டு திக்கும் புகழ் வர வைத்தது உண்மை. வெற்றிடமும் கூரையுமாயிருந்த ஊரை, வெற்றிடமும் கூரையுமாயிருந்த ஊரை கட்டிடமாய் மாற்றியவர்கள் இந்த இரு அதி தூதர்கள்தான். வெற்றிடமும் கூரையுமாயிருந்த இந்த ஊரை கட்டிடமாய் மாற்றியவர்கள் இந்த இரு அதி தூதர்கள்தான். இந்த இருவரும் அதி தூதர்களை இந்த ஊருக்கு அனுப்பி வைத்தவர் நம் ஆண்டவர் இயேசுநாதர்தான். இந்த இருவரும் அதி தூதர்களால் அருள் வரத்தையும் பொருள் வளத்தையும் அளவின்றி பெற்று வருகிறார் தூதர் நகரம். இந்த இரு பெரும் அதி தூதர்களால் அருள் வரத்தையும் பொருள் வளத்தையும் அளவின்றி பெற்று வருகிறது தூதர் நகரம். எட்டுமா நகரின் அருமைக்கும் பெருமைக்கும் இந்த இரு அதி தூதர்கள்தான் சிகரம். எங்கள் குல தெய்வம் இருவரும் வீரமான சாமி. எங்கள் குல தெய்வம் இருவரும் வீரமான சாமி. அதனால் தூதர் நகர் வீரம் விளையும் பூமி. எங்கள் குல தெய்வம் இருவரும் வீரமான சாமி. அதனால் தூதர் நகரம் வீரம் விளையும் பூமி. இவ்வூராரின் உடலோடு ஒட்டி பிறந்தது வீரம். இவ்வூராரின் உடலோடு ஒட்டி பிறந்தது வீரம். இமயத்தையும் கொளிவிக்கும் இம்மக்களின் இதயத்தின் ஈரம். இவ்வூராரின் உடலோடு ஒட்டி பிறந்தது வீரம். இமயத்தையும் கொளிவிக்கும் இவ்வூர் மக்களின் இதயத்தின் ஈரம். இது வியர்வை விடுவதில் சோர்வடையாத ஊரு. இது வியர்வை விடுவதில் சோர்வடையாத ஊரு. உழைப்பின் வேர்வைதான் இவ்வூருக்கும் போடுகிறது சோறு.
இவ்வூரார் தொட்ட தொழில் அனைத்திலும் வெற்றி. இவ்வூரார் தொட்ட தொழில் அனைத்திலும் வெற்றி. இவ்வூராரை அனைத்திலும் வெற்றி பெற வைக்கிறது அதி தூதர்களின் சக்தி. அதிதூதர் இவ்வூர் மக்களை உழைப்பின் மேன்மையை உணர வைத்தார். அதிதூதர் இவ்வூர் மக்களை உழைப்பின் மேன்மையை உணர வைத்தார். அவர்தான் இவ்வூரை இமயம் போல உயர வைத்தார். இவ்வூர் மக்கள் படிப்படியாக உயர்ந்து படிப்பிலும் உயர்ந்தார். இவ்வூர் மக்கள் படிப்படியாக உயர்ந்து படிப்பிலும் உயர்ந்தார். இறை பிடிப்போடுதான் வளர்ந்தார். கூரை வீட்டையும் காரை வீடாய் மாற்றியது இவ்வூர் மக்களின் உழைப்பு. கூரை வீட்டையும் காரை வீடாய் மாற்றியது இவ்வூர் மக்களின் உழைப்பு. இவ்வூர் இளைஞரையும் தேடி வந்தது இறைவனின் அழைப்பு. கூரை வீட்டையும் காரை வீடாய் மாற்றியது இவ்வூர் மக்களின் உழைப்பு. இவ்வூர் இளைஞர்களையும் தேடி வந்தது இறைவனின் அழைப்பு. அதனால்தான் இவ்வூர் இளைஞரில் சிலர் குருகுலத்தில் படித்தார். அதனால்தான் இவ்வூர் இளைஞரில் சிலர் குருகுலத்தில் படித்தார். அருள் திருக்கள் அணியும் குரு உடையையும் தரித்தார். கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்த அருள் கன்னியர்களும் இங்கு உண்டு. கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்த அருள் கன்னியர்களும் இங்கு உண்டு. இவை அனைத்திற்கும் கற்பை கடவுளுக்கு அர்ப்பணிப்பதே மிகப்பெரிய தொண்டு. இவ்வூர் பெருமை அனைத்திற்கும் அதி தூதர்தான் தலை. இவ்வூர் பெருமை அனைத்திற்கும் அதி தூதர்தான் தலை. ஈர இதயமுள்ள இவ்வூர் மக்களின் வீரமெல்லாம் அதி தூதரிடம் கற்ற கலை. இவ்வூர் பெருமை அனைத்திற்கும் அதி தூதர்தான் தலை. ஈர இதயமுள்ள இவ்வூர் மக்களின் வீரமெல்லாம் அதி தூதரிடம் கற்ற கலை.